ஒரு குடும்பத்தில் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருதுன்னா அதில் முக்கியமான பிரச்சனையே என் பக்கம் நியாயம் இருக்கா இல்லை உன் பக்கம் நியாயம் இருக்கா அப்படிங்கிறது தான். இவங்க பிரச்சனையில் யார் மாட்டுவாங்கன்னா கணவர்மார்கள் தான். அம்மா தனக்கு சாதகமாக தன்னுடைய மகன் பேசணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி மனைவி தன்னுடைய கணவன் தனக்கு சாதகமாக பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. என்றைக்குமே அம்மா அம்மா தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்க வயசு, அவங்க அனுபவம் எல்லாமே உண்மை. அதுக்காக அவங்க சொல்கிறது எல்லாமே சரி அப்படின்னு ஆயிராது. அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், தாய் தகப்பனை சீன் குடி சொல்லிடாதீங்க, அம்மாவை சீன் குடி சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரு வசனம் இருக்கு இல்லையா? தாய் தகப்பனை வந்து அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே மிக்க மரியாதையோடவும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் தாழ்ந்த வார்த்தைகள் கொண்டு பேசுகிறாங்க அப்படின்னு வருது குரான்ல. இதுதான் இஸ்லாம். தாய் தகப்பனை மதிக்கணும் அப்படின்னு கற்றுத்தர ரொம்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லையா? அதுக்காக அம்மா திட்டினா, அவமானப்படுத்தினா, கேவலப்படுத்தினா அதெல்லாம் பொறுத்துட்டு இருக்கணும்னு யாராவது சொன்னால் அது வந்து தீன் கிடையாது. அப்படிலாம் நீ பொறுக்கணும், அவங்க அவமானப்படுத்தினாலும் நீ தாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போதான் சொர்க்கம் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய மார்க்கத்தில் கிடையாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா அல்லாஹுக்கு எதிரான விஷயத்தில் யாரும் கீழ்ப்படிதல் அப்படின்றது ஒரு விஷயமே இல்லை. அல்லாஹுக்கு எதிரான விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம்னா, ஒரு மூமினை அவங்களுடைய மானத்தை வந்து சீன்ற மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள், அது அம்மாவானாலும் சரி மனைவியானாலும் சரி, அவங்களோட மூமினா பார்த்தோம்னா அவங்களோட மானங்களில் கை வைக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்ல ரெண்டு பேரில் யார் செஞ்சாலுமே தப்பு தப்பு தான் அப்படின்னு கணவன்மார்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இன்னும் நிறைய இஸ்லாமிய வீடுகளில் பார்த்தோன்னு சொன்னால் ஒரு மருமகளை வேலைக்காரியை விட கேவலமாக ஒரு வேலைக்காரி தான் அப்படின்ற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றத இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு உயிருள்ள பொம்மையாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறாங்க. தன்னுடைய மகள்கள் இன்னொரு வீட்டுக்கு வாழ போகும்போது அவங்களுடைய மனநிலைகள் வந்து தன்னை நல்லா இருக்கணும் அப்படின்றதும், தன்னுடைய வீட்டுக்கு வந்த மருமகள் எல்லா அடிப்படையான விஷயங்கள் வந்து தனக்காக செய்யணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க நிறைய மாமியார்மார்கள். நல்லா பாதுகாக்கணும்னு எல்லாத்தையும் சொல்லலை, நான் ஒரு சில வீடுகளில் ஒரு சில இஸ்லாமிய குடும்பங்கள்ல இருக்கிற சொல்கிறேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு போர்க்களமாக இருக்கக்கூடிய வீடுகளை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இதெல்லாம் வந்து சைத்தானுடைய தூண்டுதல்கள் தான், வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா சைத்தான் வந்து ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவான். இன்னும் நிறைய வீடுகளில் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படின்றப்போ கணவர்மார்கள் ரொம்ப சைலண்ட் ஆயிடுவாங்க. இது தீனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நியாயத்தை கரெக்டாக சொல்லணும், சொல்கிற விதத்தில் சொல்லணும், அவங்கள எதிர்த்து பேசணும் அப்படின்றது இல்லை. ரெண்டு பேர்த்துக்குமே சரியாக இருக்கிற மாதிரி ஒரு ஆண் வந்து தராசு மாதிரி நிற்கணும் அந்த இடத்துல. மனைவி பக்கமும் சாஞ்சிடக்கூடாது, அம்மா பக்கமும் சாஞ்சிடக்கூடாது. நியாயம் எது அப்படின்றத கரெக்டாக வச்சு பேசணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் தன் மனைவியிடம் சிறந்தவரே. ஒரு பெண் தனி வீடு கேட்கறாங்க ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா உடனே அவ கெட்டவ, அவர் ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தை ஃபுல்லா பேசுறது பிடிக்கிறது, இதெல்லாம் சரியான்னு கேட்டா சரி இல்லைதான். ஏன்னா ஒரு மன நிம்மதி வந்து எல்லாத்துக்குமே வேணும். அம்மாவுக்கு மட்டும் தேவை, மனைவிக்கு மட்டும் தேவையில்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. அம்மாவுக்கும் மன நிம்மதி தேவை, மனைவிக்கும் மன நிம்மதி தேவை இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், அவர்களை நீங்கள் வசிக்கும் இடத்தில் உங்கள் சக்திக்கு ஏற்ப வைத்திடுங்கள். மனைவிக்கு மன நிம்மதி, பாதுகாப்பு, மரியாதை இது எல்லாமே அவளோட உரிமை. இது எல்லாம் தரது ஒரு கணவனோட கடமை இல்லையா? அநியாயம் யாரு பண்ணாலும் அநியாயம்தான். அது அம்மா செஞ்சாலும் அநியாயம்தான், மருமகள் செஞ்சாலும் அநியாயம் அநியாயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா சொல்றாங்க, அநியாயத்தை தவிருங்கள், அது கியாமத் நாளில் இருளாக மாறக்கூடும். அம்மாவுக்கு மரியாதை வேணும், கரெக்ட், அதுல இல்ல மாற்று கருத்து இல்லை. ஆனா மனைவியோட கண்ணீருக்கு மதிப்பில்லையா? ஒரு குடும்பத்துல உங்களை நம்பி வந்த ஒரு பெண்ணை அழ வைக்கிறாங்க அப்படின்றத ஒரு கணவன் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்றத இஸ்லாம் ரொம்ப தெளிவா சொல்லுது. ஒரு குடும்பத்துல எல்லாத்துக்குமே தேவையானது வந்து சபர். கண்டிப்பா எல்லாருக்கும் பொறுமை வேணும். இஸ்லாம் வந்து அடிச்சுக்கோ சபிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி அடிமையா இரு, ஒரு அகந்தைக்கு வந்து கட்டுப்படுத்திட்டு இரு அப்படின்றதையும் வந்து இஸ்லாம் சொல்லலை இல்லையா? அல்லாஹ் குரான்ல சொல்றான், நன்மையை தீமையால் தள்ளுங்கள். ஒருவேளை மாமியார் வந்து மருமகளை வார்த்தைகளால மனசை நோகடிக்கிறாங்க அப்படின்றப்போ அதை பொறுத்து சபர் செஞ்சு போனா மருமகள் மீது அல்லாஹ் தாலா இரக்கம் காட்டுவான் கண்டிப்பா. அதனால வந்து ஒன்னும் இறங்கி போயிடுறது கிடையாது இல்லையா? இதுக்கு சபர், பொறுமை ரொம்ப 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 தேவை. அமைதி, மரியாதை, கெட்ட வார்த்தை இல்லாம பேசுறது. ஆனா தொடர் அவமானங்கள், மௌனம் காத்துட்டே இருக்கிறதும் சபர் இல்லை. எந்த இடத்துல பேசணுன்றது இருக்குது, எந்த இடத்துல பேசக்கூடாதுன்றது இருக்குது. சபர் செய்யலாம், அதுக்காக ரொம்பவும் சபர் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல தன்னுடைய தன்மானத்துல கை வைக்கிறாங்க அப்படின்றப்போ அந்த இடத்துல சபர் செய்யின்னு அல்லாவும் சொல்லல, ரசூல்லாவும் சொல்லல. எந்த ஒரு இடத்துலயுமே அப்படி இல்லை. தன்னுடைய தன்மானத்து மேல கை வைக்கிறாங்க அப்படின்றப்போ யாரானாலும் விடக்கூடாது. அதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. அது இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்ன தெரியுமா ரசூல்லா சொன்னது? ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது. சிம்பிள், அவ்வளோதான். அம்மா அம்மா தான், மனைவி நம்பிக்கையோட வந்த ஒரு பெண் உங்களை நம்பி இல்லையா? கணவன் நடுவுல நியாயம் செய்ய வேண்டிய மனிதன். இந்த மூன்றிலும் அநியாயம் இல்லாத இடத்துலதான் அல்லாஹோட பர்க்கத் 100% இருக்கு. அதுதான் உண்மை. ஒருவேளை அம்மா இவங்க சின்ன பசங்க நம்ம பொறுத்து போலான்னு அவங்க அனுசரிச்சு போனாங்கன்னா அம்மாவுக்கு அல்லாஹ் தாலாவுடைய கருணையும் இரக்கமும் பர்க்கத்தும் நிறைஞ்சிருக்கும். அவங்களோட ரேஞ்ச் வேறையாயிரும் மறுமையில. அதே மாதிரி கணவன் ஒரு தாயையும் மனைவியையும் கண்ணியப்படுத்தி சரிசமமா நடத்தினாருன்னா கணவருடைய கண்ணியம் வந்து மறுமையில அல்லாஹ் தாலா வெளிப்படுத்துவான், இம்மையிலையும் வெளிப்படுத்துவான் கண்டிப்பா. அதே மாதிரி மனைவியும் அதே மாதிரி தான் தன்னுடைய கணவனுக்காகவும் அவங்கள பெத்தவங்களுக்கு பணிவிடை செஞ்சு கரெக்டாக குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு போனாங்கன்னா மனைவிக்கும் அல்லாஹ் தாலா இம்மையிலும் மறுமையிலும் இரநூத்தி பறக்கத்தையும் கண்டிப்பாக தருவான். உறவை உடைக்க இஸ்லாம் வரல, காப்பாற்ற தான் இஸ்லாம் வருது. அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், நல்லொழுக்கம் கெட்ட ஒழுக்கமும் சமமல்ல, நல்லொழுக்கமும் கெட்ட ஒழுக்கமும் சமமல்ல, நல்லதை கெட்டதால் நீக்குங்கள் அப்படின்னு. யோசிங்க, மாமியார் கடுமையாக பேசுகிறாங்க, மருமகள் பொறுமையாக நடந்தா அல்லாஹ் இதை பலவீனம் அப்படின்னு சொல்லலை, இது வந்து ஈமானோட வெளிப்பாடு, பொறுமையாக போகிறது. ஏன்னா ஒரு குடும்பத்தை உடைக்கக்கூடிய பாவம் வந்து வந்துடக்கூடாதுன்ற அந்த பெண்மணி, நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பெண்மணி வந்து அப்படிதான் யோசிப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி மாமியாருக்கு இஸ்லாம் கூறக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாமியார் அப்படிங்கிறவங்க யார்? ஃபர்ஸ்ட் ஒரு தாய், அனுபவம் நிறைந்தவங்க இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் தன் குடும்பத்தாருக்கு சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு. ஒரு குடும்பத்துல அவங்க மருமகளும் அடங்குவாங்க. மருமகள் வந்து ஒரு வீட்டுக்கு போன பொறுப்புதாரி, அவங்களுக்கு வந்து அவங்களையெல்லாம் பார்க்கறது வந்து பொறுப்பு. மாமியாரை, கணவர்மாரை, மாமனாரை, நாத்தனாரை, நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கறது அவங்களுடைய பொறுப்பு, கடமை கிடையாது, பொறுப்பு. அந்த பொறுப்புலேருந்து விலகிறது வந்து சரியும் கிடையாது இல்லையா? இஸ்லாத்துல மருமகளுடைய கடமைகளா பொறுப்புகளா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நீங்க யாருக்காக பொறுத்துக்கிறீங்க? எல்லா விஷயங்களும் எல்லாமே நடக்குது ஒரு குடும்பத்துல, எதுவுமே நடக்காம எந்த ஒரு குடும்பமும் பெர்ஃபெக்ட் இங்கே கிடையாது, எல்லா விஷயங்களும் நடக்கும் இல்லையா? யாருக்காக நீங்க பொறுத்து போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனிதருக்காகவா இல்லை அல்லாவுக்காகவா? மனிதருக்காகவோ தன் கணவருக்காகவோ ஒரு மனிதருக்காக நீங்க பொறுத்து போறீங்கன்னு சொன்னா அதுக்குண்டான தீர்வை உங்களால பொறுக்க முடியாது. அதே அல்லாவுக்காக பொறுத்தீங்கன்னு சொன்னா இம்மையிலையும் மறுமையிலும் அல்லாஹ் தாலா உங்களை வந்து சிறப்பான ஒரு இடத்துல வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்காக ஒருவர் பொறுமை காட்டினால் அல்லாஹ் அவனை உயர்த்தாமல் விடமாட்டான். மாமியாரோட வயது முதிர்ச்சி காரணமா அவங்க நாவை கட்டுப்படுத்த முடியாம ஏதாவது பேசுறாங்க. ஆனா அதை பொறுத்துக்கிட்டு மரியாதை காட்டி அவங்களுக்கு இபாதத் செஞ்சு சகிப்புத்தன்மையோட வாழ்ந்தா இது வந்து அல்லாஹ் தாலா ஜிஹாதோட கருதுறான். இது ஜிஹாது செஞ்சதுக்கு உண்டான நன்மைகளை நம்மளுக்கு மறுமையில பெற்றுத்தரும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒரு விஷயத்த எப்பயும் மறந்துடாதீங்க. ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை வருதுனாலே வந்து சைத்தான் ரொம்ப குஷியாயிருவான். அதை எப்பட்றா ஊதி பெருசாக்கலாம், வார்த்தைகளை எப்பட்றா திருப்பி விடலாம், மனசுல எப்பட்றா விஷத்தை ஊத்தலாம், விதைக்கலாம் அப்படின்றது வந்து சைத்தான் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவான். சைத்தானோட தூண்டுதலுக்கு யாருமே ஆளாயிடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல பதிய வச்சுட்டீங்கன்னா சண்டைக்கு அந்த வீட்டில் இடம் இல்லை. ஒரு வீட்டுக்குள்ள சைத்தான் வராமல் இருக்கணும்னா அந்த வீட்டில் முக்கியமான தேவைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா துவா, தொழுகை, பொறுமை, திக்ர். தொழுகை இல்லாத வீட்டில் குபுர் தான், அங்கே கண்டிப்பாக சண்டைகள் வரும். ஃபஸ்ட்டு தொழுகை இருக்கணும். ரெண்டாவது நாவுகளில் திக்ர் இருந்துட்டாலே சைத்தானோட தூண்டுதல்லேருந்து நம்ம பாதுகாப்பு பெறலாம். மூணாவது துவா. ஒவ்வொரு நேர தொழுகைகள்லையும் சும்மா இருக்கும்போதும் கூட திக்ர் செஞ்சு துவா செஞ்சுட்டே இருங்க. ப்ராக்டிக்கலாக லைஃப்பை மாற்ற செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்டெப் 1, சண்டைக்கு பதிலாக துவா செய்யுங்க. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் கசப்பை நீக்கிவிடு. ஸ்டெப் 2, நேரடியாக மோத வேணாம். அவங்க உங்களுக்கு கெட்டதே செஞ்சாலும் நீங்கள் அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. அவங்க பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக திருப்பி பேசணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. பொறுமையாக போகிறது பதில் கொடுக்கறத விட பல நூறு மடங்கு பெருசு. அவங்க அல்லாஹ் தாலா அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற கசப்பை நீக்கி நம்மளுடைய பொறுமையினால், ஒரு மருமகளுடைய பொறுமையினால் அவங்களோட உள்ளத்தை வந்து மென்மையாக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய கிருபை இருக்கும். பொறுமையாக போங்க. ஸ்டெப் 3, இது கணவர்மார்களுக்கு. இங்கே வந்து கணவன் வந்து அமைதியான தலைவனாக இல்லாமல் துவாவோட லீடராக இருக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட மனைவி கூடயும் இருக்க முடியும், அம்மா கூடயும் இருக்க முடியும். எவ்வளோக்கு எவ்வளோ துவா செய்கிறீங்களோ துவா மூலியமாக விதியை கூட மாற்ற முடியும் இல்லையா? கண்டிப்பாக அல்லாஹ் தாலா எல்லா குடும்பங்களையும் மன நிம்மதியும் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் என்னைக்குமே நீட்டி நிலைச்சு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து செய்வோம். யா அல்லாஹ், எங்கள் வீடுகளில் அன்பையும் பொறுமையையும் பரஸ்பர மரியாதைகளையும் நீ உருவாக்கு. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ல வேற எந்த விஷயங்களை குறித்து ஆதாரங்களோட வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஆதாரங்களோட தேடி கண்டிப்பாக போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.